மன்னார் மதவாச்சி பிரதான வீதி முருங்கன் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காற்றாலை மின்கோபுர பாகங்களுடன் காணப்பட்ட பாரிய வாகனங்கள் இன்று புதன்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் மக்களின் பாரிய எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நூற்றுக்கணக்கான போலீசாரின் பாதுகாப்புடன் மன்னார் நகரை வந்தடைந்துள்ளது. குறித்த காற்றாலை மின்கோபுரங்களுக்கான பாகங்களை மன்னார் நகருக்குள் எடுத்து வரக்கூடாது என்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மன்னார் தள்ளாடி சந்தியில் மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனைத் தொடர்ந்து மறுநாள் திங்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய தினங்களிலும் போராட்டத்தை முன்னெடுத்து வந்தனர். அத்துடன் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு மக்கள் கண்காணிப்பு போராட்டத்தையும் மேற்கொண்டனர்.
ඔබතුමාලාට ආශිර්වාදයක් දෙනවා. ඔයගොල්ලෝ ඔක්කොම සතුටෙන් සන්තෝෂෙන් ඉන්න ඕනේ. දෙවියන් වහන්සේ ඔබතුමාලා සතුටෙන් සන්තෝෂෙන් ඉන්න ඕනේ.
குறித்த பகுதியில் நின்ற மக்கள் அவ்விடத்திலிருந்து சென்ற நிலையில் இன்று புதன்கிழமை அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் கலகமடக்கும் போலீசாரின் பாதுகாப்புடன் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அங்கிருந்து சென்ற நிலையில் சிறிய அளவிலான மக்களே குறித்த பகுதியில் நின்ற நிலையில் போலீசார் அவ்விடத்தில் நின்றவர்களை அச்சுறுத்தி பலத்த பாதுகாப்புடன் மன்னாரை நோக்கி குறித்த வாகனம் சென்றுள்ளது.
පන්නාල කවපටි බෝල්ද. කරන්න. සතුටෙන් ඉන්න. ඔබතුමාලා බබලා පුතාලා නෝනලා සතුටෙන් ආශිර්වාදයෙන් සාන්ත අන්තෝනිසයන්ගේ ආශිර්වාදයෙන් අඩුමාදයෙන් ආශිර්වාදයෙන් පූර්ණ තියෙනවා.
குறித்த சம்பவம் மன்னார் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
රට අනුරට නාශමා පෝக. இது இது ப- பாதுகாப்புடப்பா. ஒரு நாட்டுல ஜனாதிபதிக்கு கூட இவ்வளவு பாதுகாப்பு இல்ல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran dot com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இது ஓர் தனியார் ஊடகமாகும்.